உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு கணித புதிர்ல உங்களோட சரியான பதில் ஒவ்வொன்றுக்கும் கீழே உள்ள பட்டியல்ல 5 புள்ளிகள் வழங்கப்படுது. இங்க x அப்படிங்கிறது சரியா பதிலளிக்கப்பட்டிருக்கிற கேள்விகளோட எண்ணிக்கை. அதே மாதிரி y அப்படிங்கிறது இந்த புதிர்ல நீங்க பெற்றுள்ள மொத்த புள்ளிகள். இந்த ரெண்டு மாறிகளுக்குமான தொடர்பினை y சமம் 5x அப்படிங்கிற சமன்பாடு மூலியமா விளக்கலாம். மேலும் இந்த சமன்பாட்டிற்கான வரைபடமும் கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்க இந்த புள்ளிகளை கொஞ்சம் கவனிங்களேன். இப்போ உங்களோட சரியான விடையளிக்கப்பட்ட கேள்விகளோட எண்ணிக்கை 0 அப்படின்னா உங்களுக்கு 0 புள்ளிகள் கிடைக்கும். 0 0 இதுதான் சரியான விடையளிக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பட்டியல் மூலமா நமக்கு புரியறது என்னன்னா, 0 கேள்விகள் சரியா எழுதியிருந்தா நாம 0 புள்ளிகள் பெற்றிருப்போம். இப்போ அடுத்ததுக்கு போகலாம். ஒவ்வொரு சரியான கேள்விக்கும் நமக்கு 5 புள்ளிகள் கிடைக்குது இல்லையா? அதனால நான் ஒரு சரியான பதிலை கொடுத்திருந்தேன் அப்படின்னா கூடுதலா 5 மதிப்பெண்கள் எனக்கு கிடைக்குது. நாம அதுக்கான பட்டியலை கூட இங்க பார்க்கிறோம். ஒரு சரியான கேள்விக்கு 5 மதிப்பெண்கள் இல்லையா? 2 கேள்விக்கு 10 மதிப்பெண்கள். இது மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம ஒரு கோட்டை உருவாக்க 2 புள்ளிகளே போதுமானது. இப்ப நாம அதை செஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.